கனடாவின் ரொரன்ரோ உட்பட தெற்கு ஒன்டாரியோவின் பெரும்பகுதியில் குறிப்பிடத்தக்க பனிப்பொழிவு ஏற்படக்கூடும் என சுற்றுச்சூழல் கனடா தெரிவித்துள்ளது. கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் 10 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படக்கூடும். இதனால் அங்குள்ள குடியிருப்பாளர்களை எச்சரிக்கும் வகையில் ஒரு சிறப்பு வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை காலை தாமதமாக பனிப்பொழிவு தொடங்கி வெள்ளிக்கிழமை மாலைக்குள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் புயலின் பாதை குறித்து இன்னும் சில நிச்சயமற்ற தன்மைகள் இருப்பதாக வானிலை அதிகாரிகள் கூறுகின்றனர். பனிப்பொழிவு காரணமாக ஓட்டுநர்கள் சாலைகளில் கூடுதல் கவனமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தேவைப்பட்டால் பயண திட்டங்களை மாற்றவும் அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். எவ்வாறாயினும் வார இறுதியில் வெப்பநிலை சற்று அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக சுற்றுச்சூழல் கனடா குறிப்பிட்டுள்ளது.